Theatre experience எல்லாரும் போய் பாருங்க, ஃபேமிலியோட போய் பாருங்க.
என் பையனை கூட்டு வரலான்னு பார்த்தது படத்துக்கு.
மூணு வயசுல பார்த்த படத்தை திரும்பி இருபத்தெட்டு வயசுல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த மூணு வயசுல பார்த்த படம் படையப்பா தான். இப்போ அதே இருபத்தெட்டு வயசு கழிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தலைவர் அதே மாதிரி இருக்குது. ஹெச்டி பிரிண்ட்ல விட்டுருக்காங்க, இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ.
ஐம்பது வருஷம் கழிச்சு தலைவர் வந்து என்ஜாய் பண்ண to the core, one of the best movie. Nineteen ninety nine first time first show ஆல்பர்ட்ல பார்த்தேன். இப்போ இங்க பார்க்குறேன், எங்க போட்டாலும் பார்ப்பேன்.
சார், அப்போ பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு இருக்க வித்தியாசம் ஃபேன்ஸ்ல எப்படி என்ஜாய் பண்றாங்க?
ஒண்ணுமே இல்லை சார், எனக்கு கொஞ்சம் முடி குறைஞ்சிடுச்சு, தலைவருக்கு அது கூட குறையல. சூப்பரா இருக்கு, ஒரு வித்தியாசம் இல்லை. ஃபேன்ஸ் என்ஜாய் பண்றாங்க. இன்னும் பத்து ஷோலாம் ஓடிட்டே இருக்கு.
தியேட்டர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்றதை நான் வந்து இன்ஹவுஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தியேட்டர்கள் ஆகட்டும் ஷோஸ் ஆகட்டும் கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது இதுலேருந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியுது. குறிப்பாக இப்போ அப் டு பொங்கல் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தியேட்டர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தீனியாக நான் பார்க்குறேன்.
எயிட்டிஸ் காலத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, இப்போ டூ கேயும் அதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். நல்லா நல்லா இருக்கு. ஸ்க்ரீன் பை அதாவது ஸ்க்ரீன் பிளே வேற லெவலில் இருக்குது. சீன் பை சீனாக ஒவ்வொன்றும் செதுக்கியிருக்காங்க. உண்மையாகவே இது திருவிழா. இன்னைக்கு இன்னைக்கு செவன்டி ஃபிஃப்த்து ரஜினி சாருக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் திருவிழா.
தலைவர்
தலைவர் தலைவர் தான் நிரந்தரம். சூப்பர்
சார். படமே சீன் தான், என்ன பேசிட்டு இருக்கீங்க? படத்தில் ஒரு சீன் மட்டும் தான் வேணும் அப்படின்னா என்ன பண்றது? எனக்கு நான் மூன்றரை மணி நேரம் படமே எனக்கு கொடுத்தே கொடுங்க, அதான் எனக்கு பிடிக்கும். ஃபுல்லாக எல்லா சீனுமே பார்ப்பேன் திரும்ப.
நீலாம்பரி தானே செத்துட்டாங்க, அதுதானே ரொம்ப கஷ்டமா இருக்கு. Thank you.
மூணு மணி நேரம் தான் படமே, மூணு மணி நேரம் தான் படம். ஆனா நாலு மணி நேரம் நாங்க படம் பார்த்துட்டு வரோம். அவ்வளவு ரிப்பீட், அவ்வளவு சாங்ஸ் எல்லாமே ரிப்பீட் போட்டுட்டாங்க. எல்லா பாட்டுமே ஒன்ஸ் மோர். நாங்க கேட்கவே இல்லை, அவங்களே கட் பண்ணிட்டு திரும்ப அவங்களே போடுறாங்க.
இது ஆக்சுவலா எல்லாரும் கேட்டாங்க, இந்த என் பேர் படையப்பா
என் பேர் மட்டும் கேட்டாங்க, மத்த எல்லாமே அவங்களே போட்டாங்க.
கிக்கி இது வந்து நினைச்சு கூட பார்க்கல. எல்லாரும்
முடியறதுக்குள்ளே திருப்பி போட்டாங்க.
எல்லாரும் போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. நானே நினைச்சு பார்க்கல கிக்கி இருந்த போட்டு இப்படி பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. ஸோ அதை பார்த்து நம்ம ஆப்ரேட்டரு மறுபடியும் போடுறான் அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணி போட்டாரு. அந்த ஆப்ரேட்டருக்கு ஒரு நன்றி. ஆ ஊஞ்சல் சீன் திருப்பி போட்டாங்க. அதாவது அவங்களே ஒரு ஐடியா வச்சிருக்காங்க, பசங்க எதுலாம் கத்துறாங்க ரொம்ப வைப்ரேட் ஆகுதா மறுபடியும் போடு அதை எடுத்து.
கேட்பாங்க தெரியும்.
பாவம் நெக்ஸ்ட் வரவங்க ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி படம் பார்க்குறாங்க. பரவாயில்ல, அவங்களும் அதே பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். வேற யாருமே வரவே முடியாது. அது கஷ்டம். கஷ்டத்தை தாண்டி யாரும் யோசிக்க முடியாதுங்க. இந்த ஸ்லோமோவை தாண்டி வந்துட்டு எனக்கு இந்த ஆளை ஞாபகம் இல்லைன்னு சொல்லி தெலுங்குல ஒருத்தர் சொல்றாரு. தகுதியே கிடையாது அவர் சொல்றதுக்கு. ராம் கோபால் வர்மா அவர் சொல்ற தகுதியே கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்டைல் சாம்ராட்டுன்னு வாங்க. ஸோ நம்ம ஷாருக் கானை வச்சு பாலிவுட் தெரியுதுன்னா இந்தியன் சினிமா தெரி வெளிநாட்டில் தெரியறதுக்கு மீ முக்கியமான ரீசன், அதுவும் ஒரு கருப்பு தமிழன் தெரியறதுக்கு ஒரு ரீசன் வந்துட்டு சூப்பர் ஸ்டார் தான். அது யாருமே ஒத்துக்க முடியாது. கருப்பு ஹீரோஸ் வந்து அதுக்கப்புறம் வந்திருக்கலாம். நான் கருப்புன்னு சொல்றது தப்பு தான், ஆனால் யாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அது சூப்பர் ஸ்டார் தான் அதை பிராண்டாக மாற்றினாரு. அதுக்கப்புறம் வந்து தான் தனுஷ் எல்லாரையும் நம்மளுக்கு வந்து ஏற்றுக்கிறோம். ஸோ அதுக்கு முக்கிய விதை போட்டது சூப்பர் ஸ்டார் தான்.
படத்தை பார்த்தா நான் தலைவர் ஃபேனாகவே ஆனேன். ஸோ அந்த படத்தை தேட்டரில் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். எல்லா சீனுமே ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு.
அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
க்ரௌட் மாசா இருக்குது. நல்லா ஒரு இன்ட்ரோ சீனுக்கு எல்லாத்துக்கும் நல்லா அதே இந்த நியூ மூவிக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது அதே ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் இது ரெண்டு சாங் ஒன்ஸ் மோர் கேட்டாங்க, அதே மாதிரி போட்டாங்க. ஊஞ்சல் சீன் வந்து திருப்பி திருப்பி ரீ இது போட்டாங்க. எல்லாமே எக்ஸலண்ட்டாக நல்லா இருந்துச்சு.
அவருக்கு என்ன கலக்கிட்டாருங்க. ஐயோ, இதெல்லாம் சின்ன வயசுல பார்த்த படம், இப்போ வச்சு கிழிச்சிட்டார். படம் பயங்கரமா இருக்கு. Full enjoy crowd. Style அழகெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக இருக்குங்க. அதெல்லாம் வந்து குறையே கிடையாது. எல்லாம் பாட்டெல்லாம் ஒன்ஸ் மோர் போட்டு கலக்கல் எல்லாம் தூக்கல். ஏங்க? அதெல்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க, சான்ஸ் சும்மா. அதெல்லாம் இந்த ஸ்டைல்லாம் வரவே வராது. சூப்பர் ஸ்டார் இப்பயே பயங்கரமா இருக்காரு. அப்போல்லாம் பீக், இந்த படம்லாம் அவரோட பீக் ஃபயரு. எல்லாம் சான்ஸே இல்லை, பயங்கரம்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேயே வந்திருக்கணும். லேட்டா வந்துருக்கீங்க, இப்போ வந்து கேட்குறீங்க. அப்பயே கேட்டு தான் சொல்லிருப்போம். இப்போ நான் சொல்றது என்ன இருக்கு?
படையப்பா வந்து ஒரு காவியம் தான் நிஜமாவே. இந்த மாதிரி ஒரு மாஸ் என்டர்டெய்னர் கொடுத்த கே எஸ் ரவிக்குமாருக்கு கோடான கோடி நன்றி. தலைவர் வெறித்தனம் நிஜமாவே. அந்த காலத்தில் எப்படி இருக்கும்ன்றது இது ஒரு சாம்பிள் தான். ஆனால் அந்த காலத்தில் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் கண்டிப்பாக. தோரணம்லாம் கட்டி திருவிழா மாதிரி தலைவர் ஒரு ஒரு சீனும் அந்த நாட்டை அந்த ஸ்டைலு அவரெல்லாம் அடிச்சுக்க யாராலையும் முடியாது. இன்னும் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த மாதிரி படையப்பா மாதிரி ஒரு படம் கண்டிப்பாக கொடுக்கறது கஷ்டம் தான். கேஸ் இது கார்த்திக் சுப்புராஜ் நினச்சா பண்ணலாம், பார்க்கலாம். ஆண்டவன் தான் காப்பாற்றணும். தலைவர் தான், தலைவர் தான், தலைவர் தலைவர் நிரந்தரம். ஐயோ சாம, எத்தனை வாட்டி கேட்டாலும் நிறைய என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் சாங்கும் திருப்பி ஒரு வாட்டி ஒன்ஸ் மோர் கேட்டால் போட்டாங்க. கிக்கே ஏறுதே பாட்டும் போட்டாங்க. நடுவில் இன்னொரு சீனும் அந்த ஊஞ்சல் சீன் வந்துட்டு ரெண்டு வாட்டி போட்டு காமிச்சாங்க. ரோஹிணி ரொம்ப thank you so much. சரியான எக்ஸ்பீரியன்ஸ், சரியான எக்ஸ்பீரியன்ஸ்.
படம் சூப்பர், படம் சூப்பர்.
நல்லா என்ஜாய் பண்ணி
நல்லா என்ஜாய், ரொம்ப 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 நல்லா என்ஜாய் பண்ணேன். ஒன்ஸ் மோர்ல நிறைய டைம்ஸ் கேட்டோம். Happy birthday super star, I love you.
Three times போட்டாங்க, சூப்பரா இருந்துச்சு. Theatre blast.
என்னப்பா தலைவர் எப்படி நடிச்சிருந்தாரு? ஏற்கனவே பார்த்த தலைவர் அவரு சூப்பர். திரும்ப சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே தலைவர். செம்ம என்ஜாய்
என்ஜாய்மெண்ட் பண்ணோம். இதே மாதிரி நிறைய பேர் ரிலீஸ் பண்ண நல்லா இருக்கும். இதே மாதிரி தான் பிளாஸ்டா இருக்கு தியேட்டரு, நல்லா இருக்கும். பார்ப்போம் என்ன ரிலீஸ் பண்றாங்கன்ட்டு.
பையனும் என்ஜாய் பண்ணான்.
ரொம்ப என்ஜாய் பண்ண மூமெண்ட் சீன்
ப்ரோ. இந்த படத்தில் எல்லா சீனுமே ஒரு ஷார்ட் மாதிரி தான் ப்ரோ. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த பிஜிஎம்மோட டயலாக் எல்லாமே சூப்பர். எல்லா பெரிய ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்காங்க. படத்தில் எந்த குறையும் சொல்கிற மாதிரியே இல்லை. சூப்பர் படம்.
தலைவரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சுன்னா?
ப்ரோ என்ன ப்ரோ இது ஆக்டிங் எப்படி இருக்குதுன்னு கேட்குறீங்க? ஃபிஃப்டி இயர்ஸ் செலிப்ரேட் பண்ணிட்டோம் நம்ம. ஆக்டிங்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது ப்ரோ. எல்லாமே வேறு லெவல். என்ஜாய் பண்ண தான் வந்திருக்கோம் சும்மா.
ஆல்ரெடி எப்படி நம்ம என்ஜாய் பண்ணோமோ அதே மாதிரி நம்ம தேட்டரில் பிக் ஸ்க்ரீனில் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியாச்சு. தென் ஒவ்வொரு சீனுக்கும் அதே மாதிரி விசில் பிளாஸ்ட்டு தான் நல்லா இருந்துச்சு.
படையப்பா டூ வர போகுதுன்றாங்க, அதை பத்தி?
படையப்பா டூ எனக்கு தெரியல. பட் படையப்பா ஒன் பீட் பண்ணுமான்றது அது டவுட்டு தான். But Padayappa one always remains a legendary film. Thank you.
நூறாவது வாட்டி பார்க்குறேன், இப்பயும் சூப்பராக இருக்கு. Thank you thank you.
பார்த்ததுக்கு தியேட்டர் பார்த்து என்ன
ஆ அதுக்காக தான் வந்தது. நான் பிறந்தப்பெல்லாம் வந்துச்சு, அதுக்காக தான் வந்தது. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்.
இதுல பிடிச்ச ஃபேவரட் டைலாக்?
எல்லா டைலாக்கும் ஃபேவரட் தான். ஆண்டவனே நம்ம பக்கம் தான், கட்சி யார் பக்கம் வேணாலும் இருக்கட்டும், எல்லா டைலாக்குமே ஃபேவரட் தான். தலைவரே ஃபேவரட் தானே.
வேற என்ன படம்
எல்லா படமும் பண்ணலாம். பாஷா பார்த்தேன், தளபதி பார்த்தேன், எல்லாமே பண்ணலாம். அண்ணாமலை, அருணாச்சலம். நான் இந்த பர்த்டேக்கு அருணாச்சலமும் வரும்னு நினைச்சேன். ஆனா படையப்பாவே ஹாப்பி தான்.
என்னங்க படம் எப்படி இருக்கீங்க? இது நூறு இரநூறு பார்த்தாச்சு. இதெல்லாம் நாங்கள் வந்து எவர்கிரீன் எங்களுக்கு.
இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி அப்போ நான் எங்கே இருந்தோம். இருபத்தாறு வருஷம் கழிச்சு இதே ரோகிணி தேட்டரில் இருபத்தோரு ஷோ போட்டுக்கிறாங்க இன்னைக்கு. இது ரெக்கார்டு தான். அதே தான் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி மீடியா கிடையாது, இன்னைக்கு இது மாதிரி மீடியா இருக்கு.
அப்போ நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகல, இப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சு மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆனாலும் தெரிக்கும் படம் அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே ரசிக்கலாம். காமெடி சென்ஸ் இல்ல, தலைவரை ஸ்கிரீன்ல பார்த்தாலே வந்து மாஸ் தான், ஃபயர் தான். பேர் பாடியில வராருல தலைவர், போய் பாருங்க. இங்க நிக்காதீங்க, உள்ள போய் பாருங்க. செமையா ஃபுல்ஃபில் ஆச்சு.
சின்ன வயசுல ஏழு வயசு இருக்கும்போது இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நான் எஃப்டிஎஃப்எஸ் இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் என் ஆஃபீஸ் மெம்பர்ஸ்க்கு லீவ் கொடுத்துட்டேன். எப்படியா என் ஸ்டார்ட் அப்பில் வேலை செய்கிற எல்லாருக்குமே இன்னைக்கு leave along with tickets. Okay, I am the owner. Thank you. Padayappa two வராமல் இருந்தால் நல்லது தான். எனக்கு படையப்பா ஒன்று பீட் பண்ண தேவையில்ல, படையப்பா படையப்பாவே இருக்கட்டும், டூலாம் எடுக்க தேவையில்ல. இதுதான் நான் பேசுகிற. இதோ பாருங்கள், ஆஃபீஸ் லீவ் விட்டது அப்படியே வைரல் ஆக்கி விட்டாங்க. Thank you.
படத்துல நீங்க பயங்கரமா என்ஜாய் பண்ண சீன்
எல்லா சீனும் என்ஜாய் தான், ஒண்ணுமே இல்லை, எதுவும் விடுற மாதிரியே இல்லை, எல்லாமே என்ஜாய் தான்.
சாங்ஸ்ல எல்லாருமே ஓவராலா எல்லாரும் அப்படியே ஃப்ரண்ட்லேயே வந்துட்டாங்க. யாருமே சீட்லேயே இல்லை, உள்ளேயே போகவே முடியல. டிக்கெட் இருந்துமே உள்ள போகவே முடியல. போயிட்டு எல்லா சாங்குக்கும் எல்லாரும் அந்த ஸ்க்ரீனும் மேலே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணாங்க. நானுமே ரொம்ப என்ஜாய் பண்ணேன், அம்மாவும் என்ஜாய். எல்லா சின்ன பசங்கள்லேருந்து பெருசாகி வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச ஆல் இன் ஒன் சூப்பர் ஸ்டார்னா அது நம்ம தலைவர் ரஜினிகாந்த் தான். ஹாப்பி பர்த்டே தலைவா.
இது ஒரு ஹை வோல்டேஜ் ரீசார்ஜருங்க. ஃபுல் பேட்டரி ரீசார்ஜ் ஆன மாதிரி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. அப்போவும் உள்ளே போகிறப்ப நுழைய முடியல கேட்டுக்குள்ளே. இப்போவும் அதே டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அதான் நடந்துச்சு. இப்போ என்னன்னா அப்போ தனியாக போனோம், இப்போ ஃபேமிலியோட ஒரு நாலு பேரோட போகிறோம், அதே பிரச்சனை தான்.
நீங்க என்ஜாய் பண்ண மாதிரி உங்க பசங்க பயங்கரமா
பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாரு. என்ன பிடிச்சிருச்சா படம்? ம் சொல்லு, என்ன பிடிச்சிருந்துச்சு? ம்
சார், எந்த பாட்டுக்கு பயங்கரமா என்ஜாய் பண்ணி ஆடியன்ஸ் டான்ஸ் ஆடி?
எல்லா பாட்டுங்க. இது வந்து peak of Rajini, peak of direction and A R Rahman அவர் தான் கோர்.
Thank you thank you.
பல வாட்டி பார்த்த படம் தான், சூப்பரா இருந்துச்சு. எல்லாரோடையும் பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு.
மூவி எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சு?
கேட்கவே கூட தெரியல, படம் சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு, குவாலிட்டியா இருந்துச்சு.
பார்த்து தான் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாரும் காட்டு அப்போவே தொண்ணூற்றி ஒன்பதுலேயே இது பட்டே கலப்பிச்சு. இப்போ இப்போவும் அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதுதான் மாசம்
சார், டிவில பார்த்துட்டு தியேட்டர்ல ஃபேன்ஸ் கூட பாக்குறது எப்படி இருக்கு?
ஓப்பனிங். இப்போ இப்போ தலைவர் படம் பார்ப்போம்ல, அதே மாதிரி தான் இருந்தது. ரீலீஸ் எல்லா படமும் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். தலைவர் படம் எல்லா படமும் பிடிக்கும். அதே மாதிரி எல்லா படமும் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஹாப்பி பர்த்டே தலைவர். மாசாஞ்சி படம் சூப்பர்.
சார், உள்ள ஃபேன்ஸ் என்ன செலிப்ரேட் பண்ணாங்க? பட்டாசு எதுவும் வெடிச்சாங்க?
இல்லை இல்லை, அதெல்லாம் வெடிக்கல. டான்ஸ் எல்லா பாட்டும் டான்ஸ் ஆடணும். மின்சார கண்ணா கூட ஆடணும். எல்லா பாட்டுக்கும் டான்ஸ் ஆடணும்.